விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் எருமை மாட்டுச் சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த எருமை மாட்டுச் சந்தை வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு நான்கு மணிக்கு ஆரம்பித்து ஒரு பதினோரு மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. இந்த சந்தைக்கு முரா, சுருட்டை இன எருமை, நாட்டு எருமை, கன்று எருமை அதிக அளவில் எருமைகள் விற்பனைக்கு வருது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இங்கே பாருங்கள், இன்னைக்கு வந்து கருங்கல்பாளையம் எருமை சந்தையில் எவ்வளோ எவ்வளோ பெரிய எருமைகள் விற்பனைக்காக வந்திருக்குன்னு பாருங்கள். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சுருட்டையில் கொஞ்சம் கிராஸ் பிரீடு, ரெண்டாவது ஈத்து மூணாவது ஈத்து அந்த மாதிரி எருமைகள் இங்கே விற்பனைக்காக வருது. தலையீத்து எருமைகளும் நிறைய விற்பனைக்காக வருதுங்க. இங்கே பாருங்கள், இது எல்லாமே தலையீத்து எருமைகள் தான்.
கை வச்சா காசு வேண்டாம் வச்சா.
இங்கே பாருங்க, கண் எருமையெல்லாம் இருக்குது. கண் எருமை கொண்டாந்துருக்காங்க. இது எருமை வந்து கண் எருமைங்க. கண்ணு வந்து கெடேரி கண்ணு. விலை வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா சொல்கிறாங்க. கறவை வந்து ஒரு பத்து லிட்டர் வரும்னு சொல்கிறாருங்க. எருமை எத்தனாவது ஈத்து எருமை? பாருங்க, ரெண்டாவது ஈத்து எருமை. கண்ணு வந்து கெடேரி கண்ணு. எருமை வந்து நல்ல தெளிவாகவே இருக்குது. கொஞ்சம் கிராஸ் பிரீடு தான். கறவை வந்துட்டு ஒரு பன்னெண்டு லிட்டர் வரும்னு சொல்கிறாரு அண்ணன். எருமை நல்லா இருக்கு, ஆனால் கண்ணு கெடேரி கண்ணோட இருக்குது. விலை வந்து எண்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாருங்க. விலை வந்து முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாரு. இங்கே பாருங்க, எருமை எப்படி இருக்கு பாருங்க. நல்ல காம்பு அமைப்புலாம் நல்லா சீராக இருக்கு. எருமை அருமையான எருமைங்க. கொஞ்சம் உடசலாக தான் இருக்குது. உடசலாக இருந்தால் கொஞ்சம் கறவை சேர்ந்து வருங்க. ரொம்ப கரியத்தம் தான் இருக்கக்கூடாது. இந்த ஐயா பாருங்க, எருமை வாங்கியிருக்காரு. ஐயா, அந்த எருமை என்ன விலைக்கு வாங்குனீங்க?
நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு ரூபாய்க்கு.
நாற்பத்தி ஆறு. கண்ணு என்ன கண்ணு?
கண்ணு காலக்கண்ணு.
காலக்கண்ணு.
ஆ காலை காலையில் ரெண்டு லிட்டர், சாயங்காலம் ஒரு லிட்டர், மூணு லிட்டர்
கறவை என்ன வரும் ஐயா?
இவ்வளவுதான் நாங்க வாங்கியிருக்கிறோங்க.
வருங்க.
அதுக்கு
வாங்கியிருக்கிறோம், அவ்வளோதான் வருங்க. நம்ம வச்சிருக்கிறோமல்ல.
ஆ, ஆறு பல்லு.
கிடாரி ரெண்டு பல்லு, ரெண்டு ஆறு பல்லு.
காலையில எத்தனை லிட்டரு?
காலையில் ரெண்டு, சாயங்காலம் ஒன்று, மூணு லிட்டருக்கு நான் கணக்கு போட்டேன்.
ஆ, அவ்வளோதான் வருமா?
அப்போ அருமைன்னு மேய்ச்சா நான் கணக்கு போட்டதே.
வா வருங்கய்யா வருங்கய்யா.
நாங்க கணக்கு போடுற இப்ப வாங்கியிருக்கிற
ஆ.
ஆ ஏச்சி பார்த்தா தானே.
அண்ணா, இந்த எருமை எத்தனாவது ஈத்து எருமை?
மூணாயிரத்துங்க.
மூணாவது ஈத்தா? என்ன செனை எருமையா?
சரிங்க. இன்னொரு பத்து நாள் டைம் இருக்குங்க.
இன்னும் பத்து நாள் டைம் இருக்கா? என்ன விலைண்ணா சொல்றீங்க?
அறுபது ரூபா தான் சொன்னேங்க.
பல்லு எத்தனை?
பல்லு சேர்ந்துச்சுங்க.
பல்லு சேர்ந்துச்சு. அறுபது ரூபாயா? என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
என்னங்க?
என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க?
அறுபது ரூபாய்க்கு கேட்குறாங்க, ஐம்பது ரூபாய் உடச்சு சொல்ல சொல்கிறாங்க. இதையே
சரிண்ணா சரிண்ணா.
இல்லை சம்பளங்க.
சம்பளம் ஆ? இன்னைக்கு எருமை நிறைய எருமை வந்திருக்கு.
எருமை நிறைய வந்துருக்குங்க, சம்பளம் கேட்குறாங்க.
சரிண்ணா சரிண்ணா. இங்கே பாருங்க, அண்ணன் வந்து இந்த கண்ணு எருமை வாங்கியிருக்காரு. கண்ணு வந்து அண்ணா கண்ணு கிடையாது கண்ணுங்களா? காலக்கண்ணு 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 தான். அண்ணா என்ன விலைக்கு வாங்குனீங்க?
எழுபத்தையாயிரம்.
எழுபத்தஞ்சாயிரமா? ஈத்து ரெண்டாவது ஈத்து இருக்கும்.
ரெண்டாயிரத்து
கறவை என்னென்ன வரும்?
பதினொன்று சொன்னாங்க, உள்ள வராது.
ஆ ஆ
ஏதோ நாலு நாள் எட்டுக்குள்ள வந்து வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில வாங்கி. பால்லாம் கீழே கேரண்டி கிடையாது.
அதான் அதான் அதான். இது பாருங்க, இது வந்து செனை எருமை தான். ஐயா தான் வாங்கியிருக்காரு. ஐயா இது வந்து தலைச்சனா? என்ன விலைக்கு வாங்குனீங்க?
இது அறுபதாயிரம்.
அறுபதாயிரம். நாலு பல்லு.
நாலு.
இன்னும் எத்தனை நாள்ல கண்ணு போடும்? பதினஞ்சு நாள் ஆயிரும். எருமை பரவாயில்லைங்க, அறுபதாயிரம். எருமைகள் வந்து இன்னைக்கு சந்தைக்கு நிறைய எருமைகள் வந்திருக்குங்க நண்பர்களே. இன்னைக்கு எருமைகளோட வரவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நிறைய எருமைகள் வந்திருக்கு. இங்கே பாருங்க, நிறைய எருமைகள் வந்திருக்கு. அதில் கொஞ்சம் எருமைகள் வந்து விற்பனை ஆயிருக்கு. கொஞ்சம் எருமைகள் தான் விற்பனை ஆயிருக்கு. பாருங்க எவ்வளோ எருமைகள் வந்திருக்குன்னா, தலையீத்து, ரெண்டாவது ஈத்து, மூணாவது ஈத்து, அந்த மாதிரி நிறைய எருமைகள் வந்திருக்கு பாருங்க.
அவரை பார்த்துட்டு தான் சொல்கிறேன்.
ஐயா இந்த எருமை என்ன விலை சொல்றீங்க?
தொண்ணூறுரூவா சொல்கிறேன்.
தொண்ணூறாயிரம். எத்தனாவது ஈத்து எருமை?
ஆ ஆ ரெண்டாவது நேற்று.
எத்தனாவது ஈத்து எருமை? ரெண்டாவது ஈத்தா? செனை எருமை.
ஆ சென்னைருவேன்.
அதுங்க அது என்ன கண்ணு?
அது கன்று போட்டது. அது கிட கிட பொட்டை கன்று.
போட்ட கண்ணு. அது என்ன விலை சொல்றீங்க?
ஆ அது எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
அதான்.
இல்லை கமல கமல.
தலைவரே வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
இன்னைக்கு எத்தனை எருமை வாங்குனீங்க? எத்தனை எருமை?
இன்னைக்கு ஒரு ஒரு திருநெல்வேலிக்காருக்கு ஒரு மூணு எருமை, அப்புறம் நம்ம நாமக்கல்லுக்காரருக்கு ஒன்று, அப்புறம் இன்னொருத்தர் ஊத்துக்குளிக்காருக்கு ஒரு அஞ்சு எருமை வாங்கியிருக்கிறோம்.
ஆ ஆ சரி, அஞ்சு எருமை வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாங்க.
சரி சரி. இப்போ இந்த எருமை என்ன விலை சொல்கிறீங்க?
இந்த எருமை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே அன்னைக்கு கொஞ்சம் விலை அதிகமாக போனால் ஒரு ஒன்று எண்பது ஒன்று எண்பத்தஞ்சுக்கு போகுது.
ஆ
இன்னைக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபா ரெண்டுமே.
ரெண்டுமே எழுபத்தி மூணாயிரம். ஒரு லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம்.
ஆமாம், எழுபத்தி மூணு. இந்த எருமை பார்த்தீங்க ஈத்து வந்து மூணாம் ஈத்து.
இது இது ரெண்டு ஈத்து எத்தனை? மூணாவது ஈத்து ரெண்டுமே.
ஆமாம் ஆமாம்.
இது வந்தால் கண்ணா சனியா?
செனை ரெண்டும் செனை. இன்னொரு பத்து நாள் கண் போடும்.
ரெண்டுமே சனை தான். ஆ இதுங்க
இது வந்து ஐம்பத்தி ஏழு ரூபா.
ஐம்பத்தி ஏழாயிரம் ரூபா. இது என்ன பல்லு எத்தனை? ஈத்து எத்தனை?
இது ஒரு மூணு நாலு கன்று இருக்குங்க. இது கறவை ரெண்டு நேரம் ஒரு ஏழு எட்டு லிட்டர் வரும்.
ஆ சரி சரி, ஏழு எட்டு வரும். ஆ இது வந்து நாட்டு தான் ரெண்டுமே.
ம் ஆ நாட்டு மாடு. அது கொஞ்சம் டெலிசியஸு, இது கொஞ்சம் நம்ம நாட்டு மாடு.
ஆ இது கொஞ்சம் சுருட்டை கிராஸு. ஆ சரி.
ஆமாம் ஆமாம், கிராஸு கொஞ்சம் ஸ்பீடில் கொஞ்சம் விலை விலை ஸ்லோ தள்ளின்னு இது அறுபது ரூபாய்க்கு போகிற மாதிரி தான்.
ஆ
இங்கெல்லாம் கொஞ்சம் இப்போ காட்டுக்காரர் கொண்டாந்தாங்க அவங்களுக்கு.
சரி சரிங்க. இது கறவை என்ன வருங்க?
இது இது ரெண்டு நேரம் ஒரு ஆறு ஆறு பன்னெண்டு பன்னெண்டு வருது.
இது பன்னெண்டு பன்னெண்டு வரும். ஆ
ஒரு காலை ஆறு சாயங்காலம் ஆறு அது வரும். ரெண்டு நேரம் ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் வரும்.
ஆ ஆனால் இந்த நாட்டு எருமை என்ன கறவை வரும்?
இது நாட்டு எருமையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை மூணு மூன்றரை நாலுக்குள்ளே வரும், அவ்வளோதான்.
மூணு மூன்றரை ஒரு நாளைக்கு.
மூணு லிட்டரு நாலு லிட்டருக்குள்ளே வரும். காலையில் மூணு சாயங்காலம் மூணு அப்படி தான் வரும்.
ஆ ஒரு ஆறு லிட்ரு.
கொஞ்சம் விலை ஜாஸ்தி காஸ்ட்லி போட்டோம்னா ஒரு நாலு அஞ்சு லிட்டர் வரும்.
ஆ சரி சரிங்க சரிங்க.
டெல்லி மாட்டுக்கு நாட்டு மாட்டுக்கு கொஞ்சம் ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர்.
இன்னைக்கு சந்தையில் எப்படி ம நிலவரம் இருக்குது?
இன்னைக்கு இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீடாக இல்லை, நம்ம ஸ்லோவாக இல்லை, ஒரு நடுத்தரமாக விற்கிது, அவ்வளோதான்.
ஆ நடுத்தரமாக விற்கிது.
கொஞ்சம் வந்து இப்போ எருமை சீசன் காலம்.
ஆ சரி சரி சரிங்க.
ஏன்னா புரட்டாசி பிறந்தாலும் வந்து எருமை நிறைய வருது. கொஞ்சம் வரத்து அதிகம், விற்பனை கம்மி.
அதான். ஆ ஆ ஆ ஆ இன்னைக்கு வெளியூர்காரவங்க
கொஞ்சம் வல்லைங்க அதிகமாக வாங்குற வந்திருக்காங்க. மாடு வந்து எருமை அதிகமாக வந்திருக்கு.
எருமை ரொம்ப அதிகமாக வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஆ சரி சரி.
விலை வந்து நம்ம குறையும் இல்லை, நம்ம அதிகமான விலையும் இல்லை, ஒரு நார்மல் ரேட்டுக்கு போயிட்டு இருக்குது.
நார்மல் ரேட்டுக்கு போயிட்டுருக்கு. ஆ சரிங்க சரிங்க.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பிரச்சனை.
பாருங்க, மூணாவது ஈத்து எருமை எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. இந்த எருமை பாருங்க, மூணாவது ஈத்து எருமை எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. ஆந்திராவுக்கு போகுது. மிக பெரிய எருமைங்க. காம்பு செக் பண்ணி பார்க்குறாங்க. பால் வந்து கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்குங்களாங்க, செனைக்கு இல்லாம மாதிரி அப்படிங்கிறாங்க.
சூடி பால் எப்படியா வரும்? கண்டு போனா தையா வரும். ஒரு காம்புல என்ன பால் இதாகல, மூணு காம்பு இதாகுது. பால் லோடு ஃபுல்லா இருக்குதா இல்லையா? லோடு காம்புல காம்பு லோடு ஃபுல்லா இருக்குது. லோடு ஃபுல்லா இருக்குல்ல காம்புல, லோடு இல்லாமையே இருந்துச்சு. காதா காம்பு லோடு ஃபுல்லா இருக்கு. நீ லோடு இருக்கான்னு பாரு.
கருங்கல்பாளையம் சந்தைக்கு பார்த்தீங்கன்னா ஆந்திராவிலேருந்து நிறைய வியாபாரிகள் எருமை வாங்குறதுக்காக வராங்க. இங்கேருந்து நிறைய எருமைகள் வாங்கிட்டு போகிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு எருமை கொடுத்துருக்காருங்க. இங்கே பாருங்க, இந்த ஃபர்ஸ்ட் எருமையும் இந்த ரெண்டாவது ஈத்து எருமையும். ஆனால் இந்த ரெண்டு எருமையும் என்னென்ன விலைக்கு கொடுத்தீங்க?
ஒன்று ஐம்பத்தஞ்சு, ஒன்று அறுபத்தி ஏழு.
இது ஃபர்ஸ்ட் இருக்கிறது எத்தனாவது ஈத்து?
ரெண்டாவது.
ரெண்டாவது ஈத்து.
ஆ, அது மூணாவது.
அது மூணாவது ஈத்து. இது ரெண்டுமே அந்த விலைக்கு தான் கொடுத்துருக்கீங்க.
அது ஆமாம் ஆமாம். ஒன்று அறுப இதா?
எந்த ஊருக்கு போதாமா?
இது ஆந்திரா.
ஆந்திராவுக்கு போகுது.
ஆ,
சரி சரி. நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் இங்கே கொங்கரப்பட்டி, ஓமலூர்.
ஓமலூர், சேலம் மாவட்டம்.
ஆ.
ஆ சரிண்ணா, ஓகே ஓகேண்ணா. நண்பர்களே, அப்படியே எருமைகள்லாம் எப்படி எப்படிலாம் வந்திருக்குன்னு பாருங்க. அப்படியே இங்க பாருங்க, எப்படி எப்படிலாம் எருமை வந்திருக்கு பாருங்க. நிறைய நண்பர்கள் வெளி மாவட்டத்துலேருந்து எருமை லவர்ஸ் அதிகமாக இருப்பாங்களாட்டுக்கு எருமை வீடியோ போடுங்க போடுங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. அவங்களுக்காகவே இன்னைக்கு நம்ம சந்தைக்கு நேரமாக வந்து வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோங்க.
நடந்துக்கிட்டு உள்ளூர்ல இருந்து ஒரே கிலோமீட்டர்.
அண்ணா, இந்த எருமை என்ன விலைங்கண்ணா? இது எழுபத்தஞ்சு ரூபாயா? எத்தனாவது ஈத்து எருமை?
ரெண்டாயிரத்து வாங்க.
ரெண்டாவது ஈத்தா?
ஆ, கறவை தலைச்சிக்கல்லே ஒரு ஆறு ஏழு லிட்டர் வந்தது.
இது கறவை எவ்வளோண்ணா வரும்? ஆ, நீங்கள் எந்த ஊருண்ணா?
நாங்கள் எடப்பாடிக்காரர்.
எடப்பாடியா? இன்னைக்கு எருமையெல்லாம் நிலவரம் எப்படி போயிட்டு இருக்குண்ணா?
ம், எடப்பாடி. எருமை நிலவரம் சீப்பாக தான் போகுது.
சீப்பாக தான் போகுது. வெளி மாவட்டத்துலேருந்து வந்து எடுக்கலாமா?
ஆமாம், நேற்று வெளி மாவட்டத்தில் வந்தால் எடுக்கலாம்.
வெளி மாவட்டத்துலேருந்து
இன்றைக்கி நேரில் வந்தால் வெளி மாவட்டத்துல வந்து மாடு வாங்கலாம், நல்லா வாங்கலாம்.
வெளி மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க.
வர சொல்லுங்க, மாடு வாங்கலாம்.
ஆ, வர சொல்லலாம்.
மாடு மாதிரி ஏகப்பட்ட மாடு நிற்கிது.
எருமை நிறைய எருமை நிற்கும்.
மாடே நிற்கிது, எருமையும் கிடக்குது. வார வெளியிருந்து வாரையில் நல்லா வாங்கலாம், வர சொல்லுங்க.
சரிண்ணா சார், நம்ம வேலை சகாயமாக வாங்கிக்கலாம். ஆ சரி.
ஆ, கம்மியாக வாங்கலாம், கம்மியாக வாங்கலாம். இந்த ஒரு மாதம் வந்து கம்மியாக வாங்கலாம்.
ஆ நீங்க இன்னைக்கு எத்தனை எருமை கொண்டாந்தீங்க?
ஆ, நீங்கள் அஞ்சு எருமை கொண்டு வந்தால் நாலு மாடு கொண்டு வந்தோம்.
அஞ்சு எருமை கொண்டாந்தீங்க, நாலு மாடு கொண்டாந்தீங்க, கொடுத்துட்டீங்களா?
இல்லை, கொடுக்கலன்னா இருக்குது, எல்லாம் ஆறு இருக்குது.
இன்னும் எத்தனை எருமை நிக்குது?
எருமை நாலு மாடு ரெண்டு ஆறு இருக்குது.
ஆறு எருமை நிக்குது. ஆ சரி சரிண்ணா, ஓகே, நன்றி.
ஆமாம் ஆமாம். ஆ சரி, ஓகே.
ஐயா, இந்த எருமை கொண்டாந்துருக்கீங்களா? என்ன விலைங்க?
இது எண்பத்தேழு ரூபா சொல்லுச்சு.
எண்பத்தேழு ரூபா.
ஏழு ரெண்டாம் நேற்று ரெண்டாம் நேற்று பால் பன்னெண்டு பன்னெண்டு லிட்டர் வரும்.
எத்தனாவது ஈத்து? ரெண்டாம் ஈத்து. இது பன்னெண்டு லிட்டர் பால் வருமா?
பால் வரும், பால்.
ஓ சரி சரி. இன்னைக்கு ஒரு எருமை தான் கொண்டாந்தீங்களா?
ஆ ஆமாம்மா, ஒரு மாடு ஒரு.
ம். ஐயா பாருங்க, ஒரு மூணு எருமை பிடிச்சிட்டு நிற்கிறாரு. அவர் என்னென்ன விலையில கொண்டாந்துருக்காருன்னு பார்க்கலாம். நாலு எருமை கொண்டாந்துருக்காருங்க. ஐயா, இன்னைக்கு எத்தனை எருமை கொண்டாந்தீங்க?
இன்னைக்கு மூணு.
மூணு எருமை கொண்டாந்தீங்களா?
ஆமாங்க.
ஆ சரி, என்னென்ன விலையில இருக்கு? இந்த இப்போ இந்த இந்த எருமை என்ன விலை?
அது எழுபது ரூபா வருங்க.
எழுபது ரூபா. பல்லு எத்தனை ஈத்து?
பல்லு ரெண்டாம் நேற்று.
ரெண்டாம் நீத்து. பல்லுங்க?
பல்லு நாலு.
நாலு பல்லு. இதுங்க
இது நாற்பது ரூபா வரும். இது இது தலைச்ச.
நாற்பது ரூபா. இது தலைச்சனா? தலைச்சனு.
ஆமாங்க.
பின்னாடி இருக்கிறது அது கண்ணு எருமையா?
இது எழுபது ரூபாய்ங்க. கண் எருமை, கெட்டா கண்ணு.
என்ன கண்ணுங்க? கெடா கண்ணு.
ஆமாங்க.
என்ன விலை சொல்றீங்க?
எழுபத்தி எழுபத்தஞ்சு சொல்கிறேங்க.
எழுபத்தஞ்சு.
ஆ தலைச்ச.
எத்தனை ஈத்து எருமை? தலைச்சன் தான்.
ம்.
இது
இது ஐம்பத்தஞ்சு.
இது ஐம்பத்தஞ்சாயிரமா?
ஆமாங்க.
ஓ சரி, இதுவும் தலைச்சன் தான்.
இது தலைச்சந்தாங்க.
சரியா, கொண்டாந்தீங்க. இப்போ நாலு கொண்டு ஓ ஓ ஒன்று வாங்கியிருக்கீங்க.
மூணு கொண்டாந்து ஒன்று ஒன்று வாங்கணும். இது வேற ஒருத்தர். ஆமாங்க.
சரி சரி சரியா சரியா சரியா.
இது நாற்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கோங்க. ஆமாங்க.
நீங்கள் எந்த ஊர்லேருந்து வரீங்க?
ஊத்துக்குழி.
ஊத்துக்குழியிலேருந்து வரீங்க.
ஊத்துக்குழிக்கு தக்க தொட்டி வேலையை, கத்தாங்கனி தொட்டி வேலையை
சரி, நீங்கள் எத்தனை வருஷமா இந்த வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் பண்ணிட்டு இருக்கேனுங்க. நான் பண்ணிட்டு இருக்கேனுங்க பத்து முப்பது நாற்பது வருஷமா.
நாற்பது வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ சரி.
சரியா, நன்றியா. வணக்கம்யா.
வணக்கம் ஐயா.
அண்ணா, இன்னைக்கு எத்தனை எருமை கொண்டாந்தீங்க?
ரெண்டு கொண்டாந்தாங்க ஐயா.
ரெண்டு எருமை கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிடுச்சா?
ஒன்று இருக்குதுங்க, ஒன்று வித்தாச்சு.
ஒன்று விற்பனை ஆயிடுச்சு. ஓ ஐயா, இந்த எருமை என்ன விலையா சொல்றீங்க?
இது அறுபத்தஞ்சு ரூபா சொல்லுது ஐயா.
அறுபத்தஞ்சாயிரமா? இது எத்தனாவது இது?
தலைச்சேத்து.
தலைச்சந்தான். இது எப்போ கண்ணு போடும்?
இன்னும் இருபது நாள் ஆகும்.
இன்னும் இன்னும் இருபது நாள் ஆயிரும்.
இன்னும் இருபது நாள் ஆகும். ம்.
பாருங்க, மடி செட்லாம் பாருங்க, மடியெல்லாம் நல்லா இருக்கு. காம்பெல்லாம் போ நல்லா பொடி பொடி காம்பாக தான் இருக்கு. தலைச்சனுங்கனால அப்படிதான் இருக்கும். ஐயா, என்ன விலை வரைக்கும் கேட்குறாங்க ஐயா?
ஐம்பது ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க.
ஐம்பது ஐம்பத்தஞ்சு கேட்குறாங்க. ரெண்டு எருமை கொண்டாந்தீங்க, ஒன்று விற்பனை ஆயிடுச்சு, ஒன்று இருக்கு.
ம், ஆமாம்
ஆ?
ஆமாம்.
இங்க பாருங்க, அண்ணன் வந்து எருமையை கொண்டாந்துருக்காரு. நிறைய எருமை கொண்டாந்துருக்காரு. கண்ணு எருமையெல்லாம் கொண்டாந்துருக்காரு.
வேணா
எப்படிண்ணா
நல்லா கறக்கு கொண்டு போனா எழுபத்தி மூணு ரூபா கொண்டா கறவை பத்து லிட்டர் வரணும் கொண்டு போனா.
வேலை?
வா கொண்டு ரொம்ப அறுபத்தாயிரத்துக்கு கேட்குது, அறுபத்தாயிரத்துக்கு கேட்குது. ஆ இல்லை இல்லை அறுபத்தாயிரத்துக்கு கேட்குது. ஓடு ஓடு ஓட்டி ஓட்டி காமி. ஏ ஓட்டு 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 ஓட்டு.
ஏங்கண்ணா அந்த எருமை என்ன விலை சொல்றாங்க சொல்றீங்க?
அது எழுபத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
எழுபத்தஞ்சு ரூபாயா?
ஆ ரெண்டாயிரத்து.
எத்தனாவது ஈத்து எருமைண்ணா? ரெண்டாவது ஈத்து.
ஆ ஆ
இன்னைக்கு எத்தனை எருமைண்ணா கொண்டாந்தீங்க?
ஏழு எருமை.
ஏழு எருமை கொண்டாந்தீங்களா? எத்தனை விற்பனை ஆயிருக்கு?
நாலு.
நாலு விற்பனை ஆயிடுச்சு.
இன்னும் மூணு இருக்குது.
இந்த வாரம் பரவாயில்லையா ஓரளவுக்கு?
வியாபாரம் ரொம்ப மோசம், ரொம்ப மோசம்.
இந்த வாரம் மோசமா?
ரொம்ப பாதிக்கு பாதி கேட்குறாங்க.
பாதிக்கு பாதி கேட்குறாங்க. சரி சரி சரி. இந்த எருமையெல்லாம் நம்மளுதானா?
இதெல்லாம் என்னதான் பூரா என்னதான்
எத்தனை?
சொல்லிட்டேன்.
அது கறவை என்னென்ன வரும்?
பத்து லிட்டர் வரும்.
பத்து லிட்டர் வரும். நாட்டு எருமைங்கிறனால பத்து லிட்டர் வரும்.
நான் ஆ பத்து லிட்டர். ம் நல்லா இருக்குங்க. கறவை கொண்டு போ. தப்பா தப்பா இருந்தா என்ன வந்து கேளு, அடுத்து வரணும் சொல்லிட்டேன் கேளு.
சேர்னா உடனே போட்டு அது கேளு இல்லை, அப்படியேதான்.
ஆஹா வேணாம் வேணாம். அது கறவை இருக்குது. கறவை பத்து லிட்டர்.
அண்ணன் பாருங்க, கொஞ்சம் பெருங்கண்ணா கொண்டாந்துருக்காரு. கண்ணு மாடு தான், கொஞ்சம் கண்ணு வந்து பெருங்கண்ணா இருக்கு. ஆனா இந்த எருமை என்ன விலைன்னா சொல்றீங்க?
எழுபது சொல்லுதுங்க.
எழுபதாயிரம் ரூபா சொல்றீங்க. எத்தனாவது எருமை?
இது ஃபஸ்ட்டு தான் தலைச்சேன்.
தலைச்சந்தான். கண்ணு வந்து கொஞ்சம் முத்துன கண்ணு ஆகிப்போச்சு.
ஆமாம்,
எழுபதாயிரம் ரூபா சொல்றீங்க. என்ன வரைக்கும் கேட்குறாங்க?
கேட்குறது ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு ஐம்பதில் உடச்சி கேட்குறாங்க.
கறவை என்ன வருது?
கறவை அஞ்சு லிட்ரு
அஞ்சு லிட்டர் வருது. கண்ணு என்ன கிடைக்குண்ணா?
கிடையாது.
சரி சரி, அஞ்சு லிட்டர் தான் வருது.
அஞ்சு லிட்டர் தான் வருது.
ஏன்னா எருமை பெரிய எருமையா இருக்கு.
பெரிய எருமையாக இருக்கிறது கண்ணு முத்த கண்ணு.
கண்ணு முத்த இல்ல, இளங்கறவையில என்ன கறக்கும்?
இளங்கரில் எட்டு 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 சேலம் சொல்லுங்க.
எட்டு வந்துச்சு. எந்த ஊர்ல இருந்து கொண்டாடுறீங்க? சேலத்துல இருந்து. நல்ல எருமை, பெரும் எருமைங்க அது. நண்பர்களே, அப்படியே சந்தைக்கு உள்ள போறேன். உள்ள போயிட்டு என்னென்ன எருமைகள் வந்திருக்கு, எப்படிலாம் எருமைகள் வந்திருக்குன்னு எல்லா எருமைகளும் காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் பாருங்க, கண்ணு எருமை.
இதெல்லாம் பாருங்க சினை எருமை. இதுவும் சினை எருமை தான். இதெல்லாம் பாருங்க சினை எருமை தான். இது பாருங்க பிரம்மாண்டமான எருமையெல்லாம் இருக்கு பாருங்க. இதெல்லாமே நல்ல பிரம்மாண்டமான எருமைங்க. இங்க பாருங்க, இதுவும் சுருட்டை எருமை தான். சுருட்டையிலேயே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கிராஸ் பிரீடு. இதுவும் அதே மாதிரி தான். ஆ
ஆ அப்பா, இந்த மாதிரி எருமை நிறைய வந்திருக்குது.
சொல்லுங்க.
ஒன்று பத்து சொல்கிறாங்க, நான் தொண்ணூறுரூவாய்க்கு கேட்குறேன். இந்த ஈரோட்டு சந்தைக்கு வந்தால் ஒன்றரை லட்சத்துலேருந்து எண்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் எருமை வாங்கிக்கலாம். ஆ, எந்த பார்ட்டி இருந்தாலும் போட்டடி நானாச்சு.
நண்பர்களே, வெளி மாவட்டத்திலேருந்து வர நண்பர்களுக்கு நம்ம ஒன்றே ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் தாராளமாக கருங்கல்பாளையம் எருமை சந்தைக்கு வரலாம். வந்தீங்கன்னா நல்ல நல்ல எருமைகள் நீங்கள் இதை வாங்கிட்டு போயிடலாம். அதுவும் பார்த்தீங்கன்னா விலை வந்து ரீசனபிளாக அனுசரித்து நீங்கள் வாங்கிட்டு போகலாங்க. அந்த அளவுக்கு தான் எருமைகளோட நிலவரம் இப்போ இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக வரலாங்க. வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல நல்ல எருமைகள் சினையாகவும் வாங்கிக்கலாம், கண் எருமைகளாகவும் வாங்கிக்கலாம். எருமைன்னு கேட்டிங்கன்னாவே ஈரோடு கருங்கல்பாளையம் மட்டும்தாங்க எருமை சந்தையிலேயே மிகப்பெரிய சந்தையாக இருக்குது. நீங்கள் வாங்க, ஈரோடுக்கு வாங்க, நல்ல நல்ல எருமைகள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு எருமைகளும் வேணும்னாலும் நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்பிக்கையான வியாபாரிகள் இருக்காங்க, அவங்க மூலியமாக நம்ம கூட நம்ம வாங்கி கொடுக்கலாங்க.
சரிப்பா, நான் அப்புறம் கிளம்புறேன்.
நண்பர்களே, நீங்கள் ஒரு மாட்டுப்பண்ணை வச்சுருக்கீங்க, ஒரு பத்து மாடு வச்சுருக்கீங்கன்னா ஒரு ரெண்டு எருமைகள் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா எருமைகள் வந்து பசுமாடுகள் கழிச்சு போடுற கழிவுகளை வந்து சாப்பிட்டுக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் எருமைகளோட இது இருக்கும். அதே மாதிரி ஃப்ரீ மெயின்டெனன்ஸுங்க. ரொம்ப மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்து நம்ம மெயின்டைன் பண்ண தேவையில்லை. அதே மெ மெயின்டைன் பண்ணிக்கும், ஃப்ரீ மெயின்டெனன்ஸு. அதனால் நீங்கள் எருமைகள் வந்து ஒரு மாட்டுப்பண்ணைக்கு ரெண்டு எருமைகள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதாவது பசுந்தீவனம் நம்ம போடுறோம் இல்லைங்களா, அது போடுறோம். அப்புறம் அந்த கலப்பு தீவனங்கள் கொடுக்குறோம். அந்த கலப்பு தீவனங்களை எல்லாம் மாடு கழிக்குதுன்னா அந்த கழிக்கிற வேஸ்ட்டுங்களை வந்து எருமைகளுக்கு கொஞ்சம் பச்சை தீவனத்தை வந்து காய வச்சு, உலர் தீவனத்தை வந்து அதே மாதிரி கொஞ்சம் காய வச்சு அப்படி கொடுத்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக சாப்பிட்டுக்கும், வேஸ்ட் பண்ணாது எருமை. எருமைகள் வந்து ஃப்ரீ மெயின்டெனன்ஸுங்க. அதனால் இந்த அழிஞ்சு வர ஜீவன்களை கொஞ்சம் நம்ம மீட்டெடுக்கணும். அதுக்காக நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம்லாம் இல்லைங்க. கம்மி விலையிலேருந்து நாற்பதாயிரம் ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்குமே இங்கே எருமைகள் கிடைக்குதுங்க. நண்பர்களே, அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற நல்ல நல்ல வீடியோக்கள் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலில் வந்துட்டு இருக்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்க அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.